செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரை சேர்ந்தவர் VS Aravamudhan. இவர் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் அந்த பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்திருக்கிறார். திமுக கட்சியின் செயல்பாடுகளிலும் களப்பணிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு அந்த பகுதியில் முக்கிய நபராக திகழ்ந்து வருகிறார். இவர் தற்பொழுது காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளராகவும் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய துணை பெரும் தலைவராகவும் இருந்து வருகிறார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி முடிக்க வேண்டிய வளர்ச்சி பணிகளை முடித்திடவும் பிற கட்சி பணிகளை மேற்கொள்ளவும் தீவிரமாக செயல்பட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்டு வந்த பேருந்து நிழற்குடையை திறந்து வைக்கும் நிகழ்வுக்காக தயார் செய்தவர் அந்த குறிப்பிட்ட நாளில் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பார்வையிடுவதற்காக தனது காரில் புறப்பட்டு சென்றிருக்கிறார். ஆரமுதன் சிறிது தூரம் சென்ற பிறகு சாலை ஓரத்தில் காரை நிறுத்திவிட்டு தன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென ஒரு காரிலும் பைக்கிலும் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் ஆரமுதன் கார் மீது பெட்ரோல் குண்டை வீசியிருக்கிறது. பெரும் சத்தத்தோடு குண்டு வெடித்ததில் கார் கண்ணாடி தூள் தூளாக உடைந்து நொறுங்கியது. ஆரமுதனுடன் வந்த அவரது ஆதரவாளர்கள் தப்பி ஓடி இருக்கின்றனர். மாட்டிக்கொண்ட ஆரமுதனை அந்த கும்பல் சராமரியாக வெட்டியது. அவர் கை துண்டாகியது. அப்பொழுது சரிந்து விழுந்த ஆரமுதனை அந்த கும்பல் சராமரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து குற்றூராய் போராடி கொண்டிருந்த ஆரமுதனை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கிறார். கட்சிக்காக இடைவிடாது பாடுபட்டுக் கொண்டிருந்த பிரமுகரை சில நொடிகளில் கொலை செய்தது அவரது கட்சிக்காரர்களையும் ஆதரவாளர்களையும் கொந்தளிக்க செய்திருக்கிறது. திமுக அமைச்சர் அன்பரசு நேரில் வந்து பார்த்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறை 4 தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது அந்த பகுதியில் செயல்படும் ரவுடி கும்பல் என்றும் கொலைக்கான காரணம் மாமூல் வசூல்தான் என்றும் தெரிய வருகிறது. துணைத் தலைவரின் கணவரை அந்த பகுதியில் உள்ள பிரபல ரவுடி ஒருவன் மாமூல் கேட்டு மிரட்டியிருக்கிறான். இது குறித்து காவல்துறையில் ஆரமுதன் புகார் செய்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த ரவுடி காவல் நிலையத்தில் சரணடைந்து தற்போது சிறையில் இருக்கிறான். இதனால் ஆத்திரமடைந்தவன் சிறையில் இருந்தபடியே ஆரமுதனை தீர்த்து கட்ட முடிவு செய்திருக்கிறான். அதற்காக அந்த பகுதியில் உள்ள கூலிப்படை தலைவன் ஒருவனிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்து இருக்கிறான். அவன்தான் ஆரமுதனை சில இளைஞர்களோடு சேர்ந்து கொலை செய்திருப்பதாக முதல்கட்ட தகவல் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் சத்தியமங்கலம் பகுதியில் சில இளைஞர்கள் காவல்துறையிடம் இந்த கொலையில் தொடர்புடையவர்களாக சரணடைந்திருக்கின்றனர் என்று தெரிய வருகிறது.
சென்னையின் புறநகர் பகுதிகளில் சமீப காலங்களில் தொடர் கொலை நடப்பது கிரிமினல்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதையே காட்டுகிறது என்கின்றனர் சில ஊடகவியலாளர்கள். குறிப்பாக வளர்ந்து வரும் சென்னையை ஒட்டியுள்ள பகுதிகளில் ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடிகட்டி பறக்கிற பல பேர்கள் திடீர் கோடீஸ்வரர்களாக மாறி வருகின்றனர். இங்கு அரசியலிலும் வணிகத்திலும் போட்டி கடுமையாக இருக்கிறது. விளைவு படுகொலைகள் போன்ற குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. அரசு, குறிப்பாக காவல்துறை கடுமையாக கண்காணித்து குற்றவாளிகளை ஒடுக்க கடும் நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற கொடூர கொலைகள் நடைபெறுவது நிறுத்தப்படும் என்கின்றனர் சமூக செயற்பாட்டாளர்கள். காவல்துறை செயல்படுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.